South Africa versus India first ஒரு நாள் போட்டி வந்து நேற்று நடந்து முடிஞ்சிச்சு. இந்த மேட்ச் பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். டெஸ்ட் சீரீஸ்ல வந்து கிளீன் ஸ்வீப் பண்ணிட்டாங்க இந்தியாவை. டூக்கு ஜீரோ அப்படிங்கிற இதுல நம்ம ஊர்லேயே வந்து நம்மளே அடிச்சிட்டாங்க. இப்போ அதுக்கு பழி வாங்குற விதமா இந்த ஓடிஐ சீரீஸை நம்ம ஸ்வீப் பண்ணி ஆகணும் அப்படிங்கிற கட்டாயத்துல களம் இறங்கியிருக்காங்க இந்திய அணி. அதுல டாஸ் வின் பண்ண South Africa வந்து நம்மளை பேட் பண்ண சொன்னாங்க. நம்ம சீனியர் பிளேயர்ஸோட ஆதிக்கத்தினால ஒரு த்ரீ ஃபார்ட்டி நைன் ரன்ஸ் வந்து எட்டு விக்கெட்டு இழந்து இந்த ரன் அடிச்சாங்க. இதுல வந்து முக்கியமா நம்ம பார்க்க போறது வந்து VIRAT KHOLI and rohit Sharma. Test series நம்ம பார்த்தோம், அனுபவ வீரர் இல்லை அப்படிங்கிற நம்ம விஷயத்த பார்த்தோம். அதனாலதான் அந்த மேட்ச் அவங்க வந்து இப்படி தோத்தாங்க அப்படின்னு நம்ம நிறைய பேசப்பட்டது. அது கம்பீர்ட்டையும் கொஸ்டின் பண்ணாங்க. அப்ப அதுக்கு கம்பீர் பதில் சொன்னாரு, இதுக்கு முன்னாடி இலங்கை சீரீஸும் நடந்துச்சு, அந்த சாரி நியூசிலாந்து சீரீஸ் நடந்துச்சு. அந்த நியூசிலாந்துக்கிட்டையுமே ஆஹ் அதுலையும் VIRAT KHOLI rohit Sharma இருந்தாங்க. அப்போ கூட இந்திய அணி வந்து தோத்தாங்க அப்படிங்கிற விஷயத்த சொன்னாரு. ஏன்னா அப்போ சீனியர் வீரர்கள் இருந்தாங்க, இப்போ யங் பிளேயர்ஸ் இருக்காங்க, அவங்களுக்கு கொஞ்சம் டைம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இப்போ இந்த ஒரு நாள் போட்டியில இந்த இரண்டு சீனியர் வீரர்களும் களம் இறங்கியிருக்காங்க. அவங்களுடைய திறமை என்ன அப்படிங்கிற விஷயத்த இந்த சீரீஸ்ல காட்டாங்க. ஓப்பனிங் வந்து rohit Sharma அண்ட் ஜெய்ஸ்வால் இறங்குனாங்க. ஜெய்ஸ்வால் ஒரு ஆட்டம் நல்லா அதிரடி ஆட்டத்தில் ஆரம்பிச்சாரு. But twenty five runs out ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் விராட் கோலியுடன் rohit Sharma கைகோர்த்து ஒரு பார்ட்னர்ஷிப் பண்ணாங்க. ரொம்ப சிறப்பாகவே இருந்தது. நல்லா ஒன் ஃபிஃப்டி ரன்ஸ் மேல ஒன் விக்கெட் இழப்புல விளையாண்டுட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் rohit Sharma வந்து ஃபிஃப்டி செவன் ரன்ஸ்ல அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் தொடர்ந்து விளையாண்ட VIRAT KHOLI அவர்கள் வந்து அவருடைய ஐம்பத்தி இரண்டாவது சதத்தை வந்து அடிச்சார். அதாவது already equal fifty one hundred வந்து சச்சின் டெண்டுல்கர் அவர்களோட ஈக்குவல் பண்ணியிருந்தாரு. இப்ப அந்த சச்சின் டெண்டுல்கர் சதத்தை முந்தி ஃபர்ஸ்ட் பிளேஸ்க்கு போயிருக்காரு, ஐம்பத்தி ரெண்டு சதங்கள். ஆஹ் அடுத்து நெக்ஸ்ட் வந்து ஐம்பத்தி ஒரு சதங்கள் சச்சின் அவர்கள் இருக்காங்க. நூத்தி முப்பத்தி ஏழு ரன் கிட்ட அடிச்சாங்க. இந்த ரன் வந்து இந்த அவர் வந்து ஒரு ஹண்ட்ரட் போட்டதுக்கு அப்புறம் ஒரு கேம் மாத்தினார். ஒரு ஓவர்ல ரெண்டு சிக்ஸ் ரெண்டு ஃபோர் அது மாதிரி அடிச்சாரு. அங்கே தான் கொஞ்சம் கொஞ்சம் பிக்கப் ஆனது ஸ்கோர் மேல. ஆனா கொஞ்சம் South Africa பவுலர்ஸ் கொஞ்சம் நல்லா கண்டெயின் பண்ணாங்க லாஸ்ட் ஒரு அஞ்சு ஓவர்ல. அதுதான் இல்லைன்னா ரன் வந்து த்ரீ எயிட்டி த்ரீ நைன்டி அந்த ரன்னுக்குள்ள போயிருக்கும். போஷ் அவர் வந்து நல்லாவே பவுலிங் பண்ணாரு, டெத் ஓவர்ஸ்ல நல்லா பண்ணாரு. அதனாலதான் அவங்க இந்த ஸ்கோர் வர ரெஸ்ட்ரிக்ட் பண்ணாங்க. த்ரீ ஃபார்ட்டி நைனே அவங்க அந்த ஸ்கோர் வரதுக்கான காரணம் போஷ் தான். இல்லைன்னா த்ரீ எயிட்டி த்ரீ நைன்டி அந்த ரன் கிட்ட போயிருப்பாங்க இந்தியன். இதை வந்து த்ரீ ஃபார்ட்டி நைன் வந்து சவுத் ஆப்பிரிக்காவுக்கு டார்கெட்டா வச்சாங்க. லாஸ்ட் வந்து ஒரு கேப்டன் ராகுல் வந்து ஒரு செம்ம பர்ஃபார்மன்ஸ் பண்ணாரு. அந்த அந்த ஸ்கோர் வரதுக்கு காரணமும் அவர் தான் அப்படின்னு நம்ம சொல்லலாம். நெக்ஸ்ட் வந்து South Africa அதை வந்து டிஃபெண்ட் பண்ண களமிறங்கினாங்க. அந்த களம் இறங்குனதுல அந்த நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அதுல கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸான பிளேயர் பார்த்தோம்னா மார்க்ரம் அண்டு குவிண்டன் டிகாக் அவங்க தான். மற்ற அதில் இருக்கிற எல்லா பிளேயர்ஸுமே யங் பிளேயர்ஸ். டெவால்ட் பிரவீஸ் இருந்தாரு, பிரீட்ஸ்கி இருந்தாரு, ஜார்சி அப்படி அவர் இருந்தாரு. அப்புறம் ரெக்கல்டன் ஓப்பனிங் இறங்கினாரு. டிகாக் வந்து ஒன் டவுன் வந்து இறங்கினாரு. இப்போ அந்த ஃபர்ஸ்ட் த்ரீ விக்கெட் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் ரன்ஸ்குள்ளேயே அவுட் ஆயிட்டாங்க. ஹர்ஷித் ராணா மிக அருமையா ஒரு பவுல் பவுலிங் போட்டாரு. ஃபர்ஸ்ட் ஒரு ஃபைவ் ஓவர்ஸ் வந்து பதி பதினஞ்சு ரெண்டு தான் மூணு விக்கெட் அது மாதிரி இருந்தாங்க, மூணு விக்கெட். ஓகேவா? இது வந்து ரொம்ப கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன்ல அவங்க இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு பார்ட்னர்ஷிப் போட்டாங்க ஜார்சியும் பிரீட்ஸ்கியும். அது நல்லாவே கண்டெயின் பண்ணி ஒரு டெவலப் பண்ணி ஒரு பார்ட்னர்ஷிப் கொண்டு போனாங்க. பட் அவங்களால அதை ஜஸ்டைன் பண்ண முடியல. ஆஹ் சீரான லெவலில் விக்கெட் விழுந்துகிட்டே இருந்தாங்க. அந்த இடையில ஒரு பிரீட்ஸ்கியும் ஜார்சியும் சாரி ஜார்சி வந்து இடையில அவுட் ஆயிட்டாரு. பிரீட்ஸ்கி வந்து கண்டிப்பா ஒரு கண்டினியூவா ஒரு ட்ரியல் பிரீஸும் சரி ஜான்சனோட சரி ஒரு பார்ட்னர்ஷிப் போட்டுட்டே வந்தாரு. இடையில வந்த பிரவீஸ் அண்ட் jancen வந்து செம்ம கேமியோ ஒன்று ஆண்டாங்க. அதிரடியா ஒரு ஆட்டத்தை கொடுத்தாங்க. அவர் நம்ம வின் பண்ணிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் வந்து jancen கிரியேட் பண்ணாரு. அவர் நல்ல செம்ம பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாரு. ஒரு நம்ம jancen பார்த்தோம்னா ஒரு இம்ப்ரெசிவான செம்ம ஆல்ரவுண்டரா சவுத் ஆப்பிரிக்காவுக்கு தெரியாது. பேட்டிங் சரி பவுலிங் சரி பக்காவா ரெண்டுமே போத்து செமையா ஹேண்டில் பண்றாரு jancen அவர்கள் வந்து. அது நம்ம பாராட்டக்கூடிய விஷயம். ஏன்னா செவன்த் விக்கெட் வந்து இது மாதிரி விளையாடுறது வந்து சவுத் ஆப்பிரிக்காவுக்கு பெரிய பலமான பேட்டிங் லைனப்பில் பார்க்கும் போனா பெரிய பலம் தான் அது. லாஸ்ட் வந்து jancen ஆண்டாரு. அதுக்கப்புறம் குல்தீப் யாதவ் வந்து அந்த அங்கே உள்ள எல்லா விக்கெட்டையுமே காலி பண்ணிட்டாரு. ஏன்னா அதிரடி பிளேயர்ஸ் விளையாடுறாங்க, அப்போ குல்தீப் யாதவ் போட்டாங்கன்னா நல்லா இருக்கும். ஏன்னா ஒரு பால் அங்கிட்டும் இங்கிட்டும் திரும்பும். அப்படிங்கும் பொழுது சில சான்சஸ் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அதுதான் கிடைச்சது. கொஞ்சம் மேட்சை வந்து அடிக்க ஆரம்பிச்சு கொஞ்சம் மேட்சை ஒரு three thirty three thirty four அப்படிங்கும்போது மேட்ச் முடிஞ்சிருச்சு. ஆல் அவுட் ஆயிட்டாங்க. பாஷ் மட்டும் தான் பேட்டிங் டெத்தில் பவுலிங்ல பாஷ் இந்த மாதிரி பேட்டிங்லேயுமே அவர் தான் நின்னாரு. லாஸ்ட் ஒன் அடிச்சுட்டு இருந்தாரு. பட் அவரால் முடியல, விக்கெட் இல்லாதனால அவரால் முடியல. இந்த மேட்ச் வந்து இந்தியா வந்து வெற்றிகரமாக வின் பண்ணி இந்த சீரீஸை லீட் எடுத்துட்டு போயிருக்காங்க ஒன்னுக்கு ஜீரோ அப்படிங்கிற கணக்குல. பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் பார்த்தோம்னா இந்தியாவில் வந்து ஹர்ஷித் ராணா மூணு விக்கெட்டும் குல்தீப் யாதவ் நாலு விக்கெட் எடுத்தாங்க. ஆட்டனாங்கிறது வந்து VIRAT KHOLI கிடைச்சது. இது ஓவராலா பேட்டிங் அண்ட் பவுலிங் பர்ஃபார்மன்ஸ்ல பார்க்கும்போது வெல் ஹர்தீப் சிங்கும் நல்லா பவுலிங் பண்ணியிருந்தாரு. அந்த பிச்சில் தேவையான ஸ்கோர் அது தேவையான பவுலிங் நல்லா பண்ணியிருந்தாங்க அப்படின்னு இந்திய அணியை பாராட்டக்கூடிய விஷயம் தான் பண்ணியிருந்தாங்க. தொடர்ந்து இந்த சீரீஸை எப்படி கொண்டு போறாங்கன்னு பொறுத்து வந்து பார்க்கலாம். Thank you.